இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மாயமான சிறுமி சடலமாக மீட்பு, கொலை செய்து சாக்கடையில் வீசிய கொடூரம். புதிய அமைச்சராகிறார் காரைக்கால் எம்எல்ஏ திருமுருகன். முதல்வரின் பரிந்துரைக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல். பாஜக தேர்தல் பிரச்சார விளம்பரத்தில் எம்ஜிஆர் ஜே படம். பாஜக நிர்வாகிகள் 3 பேர் கட்சியிலிருந்து நீக்கம். புதுச்சேரியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மாயமான 9 வயது சிறுமி அதே பகுதியில் உள்ள வாய்க்காலில் மூட்டையில் சுற்றப்பட்டு சடலமாக கிடந்த நிலையில் சிறுமியின் உடலை கைப்பற்றிய போலீசார் உடற்கூராய்விற்காக உடலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் காணாமல் போன சிறுமி வாய்க்காலில் சடலமாக கிடந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி சோலை நகர் பகுதியைச் சேர்ந்த நாராயணன் மைத்திலி தம்பதியின் இரண்டாவது மகளான 9 வயது சிறுமி ஆர்த்தி கடந்த 2ஆம் தேதி வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த போது திடீரென மாயமானார். இதுகுறித்து அவரது பெற்றோர் முத்தியால்பேட்டை போலீசில் புகார் அளித்தனர். இதனையடுத்து அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் சிறுமி அப்பகுதியிலிருந்து தாண்டவில்லை என்பதை உறுதி செய்தனர். இருந்தபோதிலும் மாயமான சிறுமியை கண்டுபிடிக்க முடியாமல் கடந்த 3 நாட்களாக போலீசார் திணறி வந்தனர். இந்த நிலையில் 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு சிறுமியை தேடும் பணியை போலீசார் ஈடுபட்டனர். இந்த நிலையில் அதே பகுதியில் உள்ள கழிவுநீர் வாய்க்கால் ஒன்றில் வெள்ளை நிற துணி சுற்றிய நிலையில் மூட்டை ஒன்று கிடப்பதாக போலீசாருக்கு வந்த தகவலை அடுத்து போலீசார் அங்கு சென்று பார்த்தபோது மாயமான சிறுமி இறந்த நிலையில் மூட்டையில் கட்டி வாய்க்காலில் வீசப்பட்டிருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து சிறுமியின் உடலை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே சிறுமி காணாமல் போன வழக்கை கொலை வழக்காக பதிவு செய்த போலீசார் இது தொடர்பாக அதே பகுதியைச் சேர்ந்த 3 இளைஞர் ஒரு முதியவரை சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்து சென்றுள்ளனர். சாலையில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுமி மாயமாகி 3 நாட்களுக்கு பிறகு அவர் சடலமாக கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் மக்களிடையே அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
மேற்கு வங்காளத்தில் பெண் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதை கண்டித்தும் அம்மாநில முதலமைச்சர் மம்தாவின் உருவப்படத்தை செருப்பால் அடித்து உருவ பொம்மையை தீயிட்டு கொளுத்த முயன்ற பாஜக மகளிர் அணிக்கும் போலீசாருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேற்கு வங்காளத்தில் நடைபெற்ற கூட்டு பலாத்காரத்தை கண்டித்தும் இது தொடர்பாக எவ்வித நடவடிக்கைகளும் மேற்கொள்ளாத அம்மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜியை கண்டித்தும் புதுச்சேரி மாநில பாஜக மகளிர் அணி சார்பில் மாநில தலைவி ஜெயந்தி சர்மா தலைமையில் பேரணி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராஜா தேட்டர் சிக்னலில் இருந்து தொடங்கிய பேரணி முக்கிய வீதிகளின் வழியாக சம்பா கோவில் அருகே வந்தபோது போலீசார் தடுப்பு கட்டைகளை அமைத்து தடுத்து நிறுத்தினர். அப்போது மம்தா பானர்ஜிக்கு எதிராக கோஷங்களை எழுப்பிய மகளிர் அணியினர் திடீரென தாங்கள் கொண்டு வந்த மேற்கு வங்காள முதலமைச்சர் மம்தா பானர்ஜியின் உருவப்படத்தை கிழித்தும் எரித்தும் செருப்பால் அடித்தும் தீயிட்டு கொளுத்தியும் எதிர்ப்புகளை தெரிவித்தனர். மேலும் தாங்கள் மறைத்து வைத்திருந்த மம்தாவின் உருவ பொம்மையை எரிக்க முயன்றபோது போலீசார் தடுக்க முயன்றபோது இருவருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. புதுச்சேரியின் புதிய அமைச்சராக திருமுருகனை நியமனம் செய்ய குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் வரும் 7ஆம் தேதி பதவியேற்பு விழா நடைபெறும் என தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி அமைத்ததை தொடர்ந்து என்ஆர் காங்கிரஸ் சார்பில் காரைக்கால் நெடுங்காடு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற சந்திர பிரியங்காவிற்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. மேலும் ஆதிதிராவிடர், போக்குவரத்து துறை, கலை பண்பாட்டுத்துறை உள்ளிட்ட துறைகளுக்கு அமைச்சராக இருந்த அவர் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் அமைச்சர் பதவியிலிருந்து சந்திர பிரியங்கா நீக்கம் செய்யப்பட்டார். இதனிடையே கடந்த 4 மாதங்களாக அமைச்சர் பதவி நிரப்பப்படாமல் காலியாக இருந்த நிலையில் அவர் வகித்த பதவிகளை கூடுதலாக முதலமைச்சர் ரங்கசாமி கவனித்து வந்தார். இந்த நிலையில் காலியாக உள்ள அமைச்சரை நியமனம் செய்ய முதலமைச்சர் ரங்கசாமி கடந்த 10 தினங்களாக துணைநிலை ஆளுநரிடம் பரிந்துரை செய்த நிலையில் அந்த கோப்பை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அனுப்பி வைத்தார். இந்நிலையில் புதிய அமைச்சராக நியமனம் செய்ய குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்ததை தொடர்ந்து நேற்றைய தினம் புதுச்சேரி அரசிதழில் வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து புதிய அமைச்சராக வரும் 7ஆம் தேதி ஆளுநர் மாளிகையில் திருமுருகன் பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் புதிய அமைச்சராக பதவியேற்க உள்ள திருமுருகன் 3வது முறையாக காரைக்கால் வடக்கு தொகுதியிலிருந்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா புகைப்படங்களை அச்சிட்டு துண்டு பிரசுரங்கள் மூலம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட 3 பாஜக நிர்வாகிகளை தற்காலிகமாக கட்சியிலிருந்து நீக்கி மாநில தலைவர் செல்வ கணபதி உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரியில் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் பாஜக போட்டியிடும் என தேசிய ஜனநாயக கட்சியின் புதுச்சேரி மாநில தலைவரும் முதலமைச்சருமான ரங்கசாமி தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் வேட்பாளர் இறுதி செய்யும் பணியில் பாஜக தீவிரம் காட்டி வருகின்றனர். பாஜகவிற்கு வாக்கு சேகரிக்கும் விதமாக அக்கட்சியினர் சமூக வலைதளம் மற்றும் சுவர் விளம்பரங்கள் மூலம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பல்லடம் பாஜக கூட்டத்தில் பேசிய மோடி அதிமுக தலைவர்களான எம்ஜிஆர், ஜெயலலிதாவை பெருமையாக பேசியிருந்தார். இதனை வைத்து புதுச்சேரி பாஜக நிர்வாகிகள் சிலர் தங்களது வாக்கு சேகரிக்கும் துண்டு பிரசுரத்தில் எம்ஜிஆர், ஜெயலலிதா புகைப்படங்களை அச்சிட்டு இருந்தனர். இதற்கு புதுச்சேரி அதிமுகவினரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில் கட்சி கட்டுப்பாட்டை மீறி தலைமையின் அனுமதி இல்லாமல் இதுபோன்ற துண்டு பிரசுரங்கள் தயாரித்து சமூக வலைதளம் மூலம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட பாஜக நிர்வாகிகள் விஜய பூபதி, ராக் ஃபெட்ரிக், பாபு ஆகிய 3 பேரை கட்சியின் அடிப்படை உறுப்பினரிலிருந்து தற்காலிகமாக நீக்கி மாநில தலைவர் செல்வ கணபதி உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரியில் படித்த பெண்கள் தொழில் முனைவோராக உருவாக வேண்டும் என முதலமைச்சர் ரங்கசாமி வேண்டுகோள் விடுத்துள்ளார். மத்திய அரசின் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் மத்திய மக்கள் தொடர்பகம் சார்பில் புதுச்சேரியில் 6 நாட்கள் மகளிருக்கான ஒருங்கிணைந்த விழிப்புணர்வு முகாம் தொடங்கியது. சாய்பாபா திருமண நிலையத்தில் நடைபெற்ற தொடக்க விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு அரங்குகளை திறந்து வைத்து பார்வையிட்டார். தொடர்ந்து மாணவிகளுக்கு நடத்தப்பட்ட போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, பெண் கல்விக்கு புதுச்சேரி அரசு முக்கியத்துவம் அளித்து வருவதாகவும், பெண்கள் உயர்கல்வி கற்க முன்வர வேண்டும் எனவும், படித்த பெண்கள் தொழில் தொடங்க முன்வர வேண்டும், மேலும் பெண்கள் தொழில் முனைவோர்களாக உருவாகி பலருக்கு வேலைவாய்ப்புகளை வழங்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். தொடர்ந்து பேசிய அவர், படித்த பெண்கள் தொழில் தொடங்குவதற்கு தேவைப்படும் கடனில் மானியம் அரசு வழங்கி வருவதாகவும் தெரிவித்தார். மோடியின் சீரிய நிர்வாகத்தில் நாட்டில் மின்சாரம் இல்லாத கிராமமும் இல்லை, வீடும் இல்லை என மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி பெருமிதம். புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் பாஜக போட்டியிட உள்ளதால் அக்கட்சி தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயல் வீரர்கள் கூட்டம் அக்கட்சியின் தலைவர் செல்வ கணபதி தலைமையில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது.
மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி மற்றும் பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரானா, பாஜக அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் பங்கேற்றனர். விழாவில் தலைமையுரையாற்றிய மாநில தலைவர் செல்வ கணபதி, புதுச்சேரி தேர்தல் பிரச்சாரத்திற்காக வெளியிடப்பட்ட பாஜக துண்டு பிரசுரத்தில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா படத்தை பொறுப்பற்ற முறையில் பிரசுரித்த பாஜக நிர்வாகி மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவித்த செல்வ கணபதி, பாஜக தான் முதல் வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டுள்ளது. ஆனால் அதிமுகவால் வேட்பாளர் பட்டியலை வெளியிட முடியவில்லை. அவர்களால் வெற்றி பெற முடியாத நிலையில் பாஜகவை விமர்சிக்க எந்த தகுதியும் இல்லை என செல்வகணபதி பேசினார். அதனைத் தொடர்ந்து பேசிய மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி, மத்தியில் காங்கிரஸ் ஆட்சியில் ரூபாய் 2,82,000 கோடி நிலக்கரியில் அந்த கட்சி ஊழல் செய்துள்ளார்கள் என்றும், நாட்டில் இன்னும் 300 ஆண்டுகளுக்கு தேவையான நிலக்கரி இருக்கும் போது கமிஷன் பெறுவதற்காக வெளிநாட்டில் இருந்து காங்கிரஸ் கட்சி இறக்குமதி செய்ததாக குற்றம் சாட்டிய அவர், பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு நிலக்கரியை இனி வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்ய வேண்டியது அவசியமில்லை என முடிவு செய்யப்பட்டதாகவும், மோடி பிரதமராக பதவியேற்ற பின்பு மின்வெட்டு என்பது இல்லை என்றும், நாட்டில் மின்சாரம் இல்லாத கிராமமும் இல்லை, வீடும் இல்லை என பெருமிதம் கொண்டார். மேலும் 200 ஆண்டுகள் இந்தியாவை அடிமைப்படுத்தி ஆட்சி செய்த பிரிட்டிஷ் நாட்டை பின்னுக்கு தள்ளி இந்தியா பொருளாதாரத்தில் முதன்மையில் இருப்பதற்கு பிரதமர் மோடிதான் காரணம். மீண்டும் மோடி பிரதமரானால் உலக அளவில் பொருளாதாரத்தில் இந்தியா முதலிடத்தை பிடிக்கும் என்றார். மக்களவைத் தேர்தலையொட்டி முதன் முதலாக தேர்தல் அலுவலகத்தை திறந்த புதுச்சேரி பாஜக சூட்டோடு சூடாக அக்கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டத்தையும் நடத்தி தேர்தல் பணிகளை விறுவிறுப்பாக செய்து வருகின்றது. விழுப்புரம் கோட்டக்குப்பத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் இது மோடி சுட்ட வடை என பொதுமக்களுக்கு உளுந்த வடை வழங்கிய திமுகவினரால் பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் கோயில்மேடு பகுதியில் விழுப்புரம் தெற்கு மாவட்டம் கோட்டக்குப்பம் நகர திமுக சார்பில் எல்லோருக்கும் எல்லாம் எனும் தலைப்பில் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கோட்டக்குப்பம் திமுக நகர செயலாளரும் நகர்மன்ற தலைவருமான எஸ். ஜெயமூர்த்தி தலைமையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் நகர்மன்ற துணைத் தலைவர் ஜெனட் பிவி முபாரக் வரவேற்றார். திமுக ஒன்றிய செயலாளர் பி.கே. முரளி, மைதிலி, ராஜேந்திரன், ராஜி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி கலந்து கொண்டு பேசுகையில், மத்தியில் மோடி ஆட்சியில் தமிழகத்திற்கு வழங்காத நிதி பகிர்வு, தமிழகத்தில் மத்திய அரசு கொண்டு வந்து நிறைவேற்றப்படாமல் உள்ள திட்டங்கள் குறித்தும், தமிழகத்தில் திமுக ஆட்சியில் பெண்களுக்கு, சிறுபான்மையினருக்கும் மாணவர்களுக்கும் செய்து வரும் பல்வேறு திட்டங்கள் குறித்தும் பேசினார்.
முன்னதாக கிருஷ்ணசாமி எம்எல்ஏ, நகர்மன்ற தலைவர் எஸ். எஸ். ஜெயமூர்த்தி மற்றும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற திமுக பிரமுகர்கள் பிரதமர் மோடியின் உருவம் அச்சிடப்பட்ட முகமூடி அணிந்து பொதுக்கூட்டத்திற்கு வந்து அமர்ந்திருந்த பொதுமக்களுக்கு இது மோடி சுட்ட வடை என்ற துண்டு பிரசுரங்களை வழங்கி அதில் சூடான உளுந்து வடையை பொதுமக்களுக்கு வழங்கியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் மாவட்ட அவைத்தலைவர் ஜெயச்சந்திரன், மாநில ஆதிதிராவிடர் நலக்குழு இணை செயலாளர் புஷ்பராஜ், மாவட்ட துணை செயலாளர் இளந்திரையன், மாவட்ட மீனவர் அணி அமைப்பாளர் மணி, மாவட்ட மருத்துவர் அணி துணை அமைப்பாளர் டாக்டர் வினோபாரதி, நகர அவைத்தலைவர் ஜாகிர் உசேன், நகர துணை செயலாளர் பாபு என்கிற பக்ருதீன், கவுன்சிலர் சரவணன், நீலாவதி, நகர பொருளாளர் தட்சிணாமூர்த்தி, மாவட்ட பிரதிநிதி தேசப்பன் மற்றும் திமுக கவுன்சிலர்கள், நகர கிளை திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடைத்துறையின் சார்பில் செல்லிப்பட்டு பகுதியில் கால்நடை கோழிகள் எழில் கண்காட்சி மற்றும் மதகடிப்பட்டு பகுதியில் புதிய மின்மாற்றி இயக்கி வைப்பு நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்தார். புதுச்சேரி அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை நலத்துறையின் சார்பில் கால்நடை கோழிகள் எழில் கண்காட்சி மற்றும் பரிசளிப்பு விழா செல்லிப்பட்டு திரௌபதி அம்மன் திடலில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை நலத்துறை இயக்குநர் லதா மங்கேஷ்கர் வரவேற்புரை வழங்கினார். இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி சிறப்புரையாற்றி சிறந்த கால்நடைகளுக்கான பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார். இணை இயக்குநர் டாக்டர் காந்திமதி சிறப்புரையாற்றினார். கால்நடை உதவி மருத்துவர் கதிரேசன் நன்றியுரையாற்றினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை புதுச்சேரி அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடைத்துறையின் ஊழியர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு NH main ரோட்டில் சந்தை தோப்புக்கு அருகில் சுமார் 15 லட்சம் மதிப்பீட்டில் 200 கிலோவாட்ஸ் புதிய மின்மாற்றியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக இயக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மின்துறை செயற்பொறியாளர் செல்வராஜ், உதவி பொறியாளர் பேரம்பலம், இளநிலை பொறியாளர் பழனிவேல், ALI Shankar, wireman Kuppusamy, Palraj, மின்துறை ஊழியர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த மின்மாற்றியினால் மதகடிப்பட்டு சந்தைத்தோப்பு, கடைத்தெரு மற்றும் மெயின் ரோட்டில் உள்ள மின் சந்தாதாரர்கள் பயன்பெறுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சுல்தான்பேட்டை கண்ணியமிகு காயிதே மில்லத் அரசு உயர்நிலைப் பள்ளியில் உதவி ஆய்வாளர் கொண்டா பாலாஜி ராவ் தலைமையில் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு குறித்த நிகழ்ச்சியை பள்ளி மாணவர்களுக்கு வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சுல்தான்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள கண்ணியமிகு காயிதே மில்லத் அரசு உயர்நிலைப் பள்ளியில் போதைப்பொருள் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளியின் துணை முதல்வர் மோகன் தலைமை தாங்கினார். போதைப் பொருட்கள் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு காவல் கட்டுப்பாட்டு அறையில் பணிபுரியும் உதவி ஆய்வாளர் கொண்டா பாலாஜிராவ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கஞ்சா, மதுப்பழக்கம் போன்ற போதைப் பொருளால் ஏற்படும் தீமைகள் குறித்து மாணவர்களிடம் விளக்கினார். மேலும் நல்ல முறையில் படித்து படிப்பில் மட்டுமே கவனம் செலுத்தினால் மிகப்பெரிய லட்சியத்தை அடையலாம் என்றும், தவறான பாதைக்கு நாம் சென்றோமானால் வாழ்க்கையை தொலைத்து விடுவோம் என்றும் மாணவர்களிடம் எடுத்துரைத்தார். உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி டாக்டர் ரவிச்சந்திரன் பேசுகையில் போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்களின் நிலைமை குறித்து மாணவர்களிடம் தெளிவாக எடுத்துரைத்தார். விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் தமிழ் விரிவுரையாளர் ராமலிங்கம், சமூகவியல் ஆசிரியர் அருள்மொழி, உடற்கல்வி ஆசிரியர் செந்தில்குமரன், தமிழ் ஆசிரியர் விஜயலட்சுமி, கணித ஆசிரியர் ராஜசேகர் மற்றும் பள்ளியின் மாணவர்கள் கலந்து கொண்டனர். PS பாளையம் பாவேந்தர் பாரதிதாசன் அரசு மேல்நிலைப் பள்ளியில் விளையாட்டுப் போட்டி நிறைவு மற்றும் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி அரசு பள்ளி கல்வித்துறை வட்டம் 4 அளவிலான அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு இடையே கைப்பந்து, கேரம், கபடி, கோகோ, செஸ் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. இதனைத் தொடர்ந்து விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பு விழா PS பாளையம் பாவேந்தர் பாரதிதாசன் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. விழாவில் துணை முதல்வர் சபாபதி வரவேற்புரையாற்றினார். புதுச்சேரி விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை இயக்குநர் செந்தில்குமார், இணை இயக்குநர் வைத்தியநாதன், திட்ட பொறுப்பாளர் சிவக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி வாழ்த்து பேசினர். விழாவில் அரசு மற்றும் பல்வேறு தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். உடற்கல்வி ஆசிரியர் ரகு, திருமாவளவன் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்கள் விழா ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். வட்டம் 4 செயலாளர் உடற்கல்வி ஆசிரியர் கருணை பிரகாசம் நன்றி கூறினார். மரக்காணம் அருகே 500 பயனாளிகளுக்கு அமைச்சர் மஸ்தான் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மரக்காணம் அருகே விழுப்புரம் மாவட்ட வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு மரக்காணம் அருகே கீழ்ப்புத்துப்பட்டில் உள்ள ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் மஸ்தான் கலந்து கொண்டு தையல் இயந்திரம், இஸ்திரி பெட்டி, இலவச வீட்டு மனை பட்டா உட்பட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை 500 பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் பரமேஸ்வரி, திண்டிவனம் சப் கலெக்டர் திவ்யன் சுஜிகாந்த், மரக்காணம் வட்டாட்சியர் பாலமுருகன் மற்றும் சம்பந்தப்பட்ட அரசு துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மாயமான சிறுமி சடலமாக மீட்பு, கொலை செய்து சாக்கடையில் வீசிய கொடூரம். புதிய அமைச்சராகிறார் காரைக்கால் MLA Thirumurugan. முதல்வரின் பரிந்துரைக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல். பாஜக தேர்தல் பிரச்சார விளம்பரத்தில் MGR J படம். பாஜக நிர்வாகிகள் 3 பேர் கட்சியிலிருந்து நீக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.